ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மொதல் நாள் ஸ்கூலுக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மொதல் நாளே பார்த்தீங்கன்னா வந்து தம்பிக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ் செய்யலான்னு தான் எடுத்திருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு கேப்சிகம், ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். எல்லா காய்கறியுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக முட்டைக்கோஸ், கொஞ்சம் பட்டாணி சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லா காய்கறியுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சாதம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அரு அடுப்பில் வந்து அரிசியை களைஞ்சி வச்சுட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் அதுலேயே. இப்போ எல்லா காய்கறியுமே நல்லாவே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம என்ன சாதம் செஞ்சாலுமே சரி தான், அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மைண்டில் வர சைடிஷ் பார்த்திங்கன்னா வந்து உருளைக்கிழங்கா தான் இருக்கும். அதுதான் நானும் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒரு வாணல் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடுகு பெருங்காயம் எல்லாமே நல்லாவே பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லாவே வதக்கிக்கலாம். காய்கறிலாம் வதக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்லாவே வதங்கி வரும். இப்போ நல்லாவே இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அப்படியே சிம்லேயே வச்சுருந்திங்கன்னா வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும் வெங்காயம். காலையிலே டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் பொங்கல் செய்யலான்னு தான் எடுத்திருக்கேன். பொங்கல் வந்து எங்கள் வீட்டில் அதிகமாக செஞ்சாங்கன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க, பொங்கல் அவ்வளோது பிடிக்காது. சரி, அதனால் ஒரு டம்ளர் மட்டுமே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் மட்டும் செஞ்சுருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு கால் கப் அளவுக்கு வந்து நான் வந்து பாசிப்பருப்பு தான் சேர்த்து செய்கிறேன் இன்றைக்கி. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். அது என்னமோ தெரியல, உருளைக்கிழங்கு தான் எப்போ பாரு உருளைக்கிழங்கு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. எந்த சாதத்துக்கு உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக இருக்கோ இல்லையோ, லெமன் சாதம் தயிர் சாதத்துக்கு சாப்பிடும்போது ஆஹா சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லாவே சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே நான் அதிகமாக சேர்க்கல, அந்த எண்ணெயிலேயே வந்து நான் இன்றைக்கி வறுத்து எடுக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. சிம்மிலேயே அப்படியே ரெண்டு நிமிஷம் வச்சுருந்திங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு நல்லா அந்த எண்ணெயில் வெந்து வந்திருக்கும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, அந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து உருளைக்கிழங்கு வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்து அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்திங்கன்னா வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் என்ன மசாலா நான் சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எதுவுமே கிடையாது. நான் எப்போதுமே குழம்புக்கு, மீன் குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுறேன் அந்த குழம்பு மசாலா தான் சேர்க்க போகிறேன். அதில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்து செய்கிறேன். இந்த ஒரு மசாலா மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டால் போதும். நம்ம மட்டனுக்கு சேர்த்துக்கலாம், மீன் குழம்புக்கு, மீன் வறுக்கிறதுக்கு, இதை மாதிரி உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்படி செய்கிறது, மசாலா அரைக்கிறதுங்கிறதையும் வீடியோவாக போடுறேன். இப்போ மசாலா சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே வச்சு இறக்குனிங்கன்னா நல்லாவே உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா வந்து சாதம் வந்து ரொம்ப குழையக்கூடாது. ஓரளவு வந்து அரிசியாக இருக்கிற மாதிரி பார்த்து வடிச்சுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து குழைவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வடிச்சிருக்கேன். இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரமே செரிமானம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையுமே நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறிலாம் நிறைய சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ நல்லாவே இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சு. உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உப்பு இப்போ தேவையான அளவு உப்பு அதிலேயே சேர்த்தாச்சு. காய்கறி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வதக்க வேண்டாம், ஓரளவு வதக்குனாலே போதும். சாதத்துலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து உப்பு கரெக்டாகிறதுக்காக இப்போ காய்கறியில் உப்பு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ்னால் முக்கியமாக நம்ம மைண்டுக்கு வரது பார்த்திங்கன்னா வந்து முட்டை தான். நான் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தனித்தனியாக முட்டை தனித்தனியாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். முட்டை காய்கறி எல்லாமே நல்லாவே தனித்தனியாக வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபது மிளகு வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்து செஞ்சாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து சாதம் வந்து கொஞ்சம் கலகலன்னு இருக்கணும், தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ஆற விட்டு சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ காய்கறி அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். நம்ம சாதத்தை நிமித்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை இதோடு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதம் நல்லா உடையாத அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வந்து நான் ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸோ வேறு எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. மிளகு ஜீரகம் மட்டுமே சேர்த்து செஞ்சுருக்கேன். இன்னும் டேஸ்ட்டை அதிகமாக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து சோயா சாஸ் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா வந்து டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸ் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. என்னுடைய ஸ்டைலில் ஒரு ஹெல்த்தியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். முதல் நாள் நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் பாக்ஸுக்கு எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.